Hi friends, welcome to Rakshitha Collections. New collections எல்லாமே பார்க்கலாம். வித்தவுட் ஃபைல் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நம்மளோட Rakshitha Collections ஆப் வந்து Play Store and then app ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் புக் பண்ணுறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். மற்றபடி வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணுறவங்க சேம் அதே ரேட்டு தான் வரும். ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப் டீமும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்காங்க. இல்லை உங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் வந்து கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கும். That means upload பண்ணிகிட்டே இருக்கேன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த வீக்கில் ஃபுல்லாகவே மோஸ்ட்லி அப்லோட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பீகாக் இயரிங் இரநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரும். Two twenty rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா நிறைய மெசேஜ் வருது வாட்ஸ்அப்பில். So one by one staff reply பண்ணிகிட்டே வரும்போது கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஓகேவா? இதோட ரேட் வந்து இரநூத்தி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் மெட்டி, பியூர் ஐம்பொன் மெட்டி. இது அட்ஜஸ்டபிள் டைப் தான். ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்டபிளுக்கு இங்கே இருக்கும். ஸோ அட்ஜஸ்டபிள் டைப் தான், நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பேர் வந்து hundred rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். இதில் நாலு பேர் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. இதில் நாலு டிசைன் இருக்குது. இது மாதிரி இன்னும் டிசைன்ஸ் இருக்குது. ஓகேவா? இது வந்து அடுத்த நாலு பேர், மொத்தம் பன்னெண்டு பேர் இந்த வீடியோவில் காட்டுவேன். பன்னெண்டு டிசைன். இதை தவிர்த்தும் ஆல்ரெடி ஒரு அஞ்சு டிசைன் நான் போட்டிருப்பேன். ஆல்ரெடி ஆப்லேயுமே நான் இதெல்லாமே அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேர் வந்து நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ அடுத்த நாலு டிசைன் இது. ஸோ வேணுன்றவங்க எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? Hundred rupees plus shipping cost. Application போய் செக் பண்ணி பாருங்கள். ஆப்பு போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் hundred rupees plus shipping cost. இதோட ரேட்டு. பியூர் ஐம்போன் மெட்டி அட்ஜஸ்டபிள் டைப். இந்த ஐம்போன், இந்த பியூர் ஐம்போன் எல்லாமே இந்த மாதிரி டல் கலரில் தான் இருக்கும். ஸோ இது யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு டல் கோல்டு கலரில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வேலண்டைன்ஸ் டேக்காக ஒரு ஆஃபர் போட்டிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட், இந்த மாதிரி ஹார்ட் மாடல் கொடுத்துருந்தேன். ஹார்ட் மாடல் டாலர் செயின், அதுக்கப்புறம் ஒரு பிரேஸ்லெட்டு. இது வந்து உங்களுக்கு சேர்த்து வாங்கும்போது nine hundred rupees plus shipping cost வரும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதுலேயும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? டிஸ்கவுண்ட்காக நீங்கள் கண்டிப்பாக வியூ ஆல் கூப்பன்ஸை கிளிக் பண்ணி பார்த்துட்டு கூப்பன் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஆஃபர் இது. ஓகேவா? சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வரும். தனித்தனியாக வாங்கும்போது ரெகுலர் ரேட்டு தான் வரும். Nine hundred rupees plus shipping. ஒரு சூப்பரான செட் இது. இது கூட உங்களுக்கு ஷார்ட் செயினும் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா நேற்று முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு ஷார்ட் செயின் போட்டேன். அந்த ஷார்ட் செயின் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Nine hundred rupees plus shipping. ஓகேவா? செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சரடு ஸ்டாக் வந்திருக்கு. எக்ஸாக்டாக ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். மோஸ்ட்லி இந்த த்ரீ கலரில் நிறைய பேர் ஒரிஜினலில் வச்சுருப்பாங்க. நான் கூட இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு இப்போ மாற்றிட்டேன் வேறு செயின்.
இந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. Five ninety nine rupees plus shipping cost. So உங்களால் கோல்டில் போட முடியல அப்படின்னா இதில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Five ninety nine rupees plus shipping. Quality ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே எல்லாமே இதுவுமே ஆப்பில் அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? So five ninety nine rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேவா? குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். இந்த ரிங்கு பாருங்கள், நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கண்டினியூவாக போட்டுகிட்டே தான் இருக்கேன். இன்னும் எப்படி போட்டோன்னா அதே மாதிரி தான் இருக்குது, ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இது ரெண்டும் கோல்டு ரிங்கு, இந்த பக்கத்தில் இருக்க ரிங்கு பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்க ஃபார்மிங் ரிங்கு. எப்படி போட்டோன்னா அதே மாதிரி தான் இருக்குது. ஈவன் நம்ம வந்து எல்லா டைமும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் செக்கிங்காக தான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் எவ்வளோ நாள் இது வருது அப்படிங்கிறது, ஓகேவா? ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான டாலர் செயின் இது. இதில் செயினும் ஃபார்மிங், டாலரும் ஃபார்மிங். எதனாலடா இந்த ரேட் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இதில் செயினும் ஃபார்மிங், டாலரும் ஃபார்மிங். யூஸ்வலாக உங்களுக்கு இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட் பிலோ தௌசண்ட்குள்ளே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் நம்ம போட்டிருப்போம். மைக்ரோக்கும் ஃபார்மிங்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, ஓகேவா? நான் அது கூட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த செயினும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் செயின், ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின். ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மைக்ரோ, இது ஃபார்மிங், ஓகேவா? இதுக்கு நான் வந்து நம்மக்கிட்ட இருக்க அந்த பீகாக் டாலரை வந்து கம்பைன் பண்ணி வச்சுருக்கேன், வீடியோ போடலாம் அப்படின்னு. இதோட ரேட் என்னன்னு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ரெண்டுமே forming one gram model forming collection இது. இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது இந்த டாலரில். ரூபி ஒயிட் மல்டி கலர் இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு டாலர் செயினோட ரேட், ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணணும், தேர்ட்டி இன்ச்சஸ் போடணும் அப்படின்னா தாராளமாக நம்ம தேர்ட்டி இன்ச்சஸ் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் பாருங்கள். டாலருமே நல்ல ஓரளவு மீடியம் சைஸ் டாலர் தான், ரொம்ப ஸ்மால் கிடையாது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த இயரிங் இது hundred hundred and ninety nine one ninety nine rupees plus shipping cost. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான குட்டி earring one ninety nine rupees plus shipping. இதுவுமே ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே செக் பண்ணி பாருங்கள். ஸோ பேக் சைடில் திருகாணி மாடல் வரும். One ninety nine rupees plus shipping cost. நான் நேற்று ஆஃபரில் போட்ட ஷார்ட் செயின் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். வேலண்டைன்ஸ் டேக்காக நான் வந்து ஆஃபரில் கொடுத்துருக்கேன். முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டபுள் சைடில் ஹார்ட், அந்த ஹார்ட்டுக்குள்ளே ஹார்ட் இருக்குல்ல அந்த மாடல் இது. ஸோ அந்த டாலர் ப்ளஸ் அந்த செயின். ஸோ முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஷார்ட் செயின் இது. நான் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு வேலண்டைன்ஸ் டே ஆஃபர் காட்டினேன்ல, அது கூட நீங்கள் இது ஷார்ட் செயினை கூட கம்பைன் பண்ணிக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு டாலர் செயின், ஒரு சூப்பரான லோட்டஸ் டாலர் செயின் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா nine fifty rupees plus shipping. செயினோட length வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். அது கூட ஒரு சூப்பரான டாலர் இது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி டாலர் இது. Nine fifty rupees plus shipping வரும். செயினோட லென்த் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு, ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு பிடி செயின் கொடுத்துருக்கேன். Nine fifty rupees plus shipping cost.
பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் செயின் இது. ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க மாடல் இது. இந்த பின்னல் சரடு அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு மாடல். திரும்ப திரும்ப ஸ்டாக் வந்துட்டே தான் இருக்குது. ஸோ அதனால தான் ரிப்பீட்டடாக நம்ம வந்து ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேவா? அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping, twenty four inches இது கோடி. இந்த மாதிரி தான் டெம்பராக இருக்கும். இந்த கயிறை கழட்டினதுக்கப்புறமும் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இலகிடும். ஓகேவா? அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து டூ நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஜிமிக்கி. டெய்லி யூஸ்க்கு கோல்டு மாதிரியே போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபார்மிங் ஜிமிக்கி just two ninety nine rupees plus shipping. எக்ஸாக்டாக கோல்டு பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். சைஸ்மே பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ்க்கு நம்ம போடுற சைஸாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்காது. டெய்லி யூஸ்க்கு போடுற சைஸாக தான் இருக்கும். ஓகேவா? இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன் கிராம் மாடலில் வந்திருக்கு. அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். வந்து ஒரு முகப்பு செயின், ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான முகப்பு செயின். செயின் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபார்மிங் முகப்பு ரெண்டுமே ஃபார்மிங்கில் தான் வருது. கலர் காம்பினேஷன் இருக்குது. ஆல்ரெடி ஆப்லேயுமே நான் அப்டேட் பண்ணிட்டேன். So seven ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அச்சஸெல்லாம் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் அடிச்சுக்கவே முடியாது. அச்சஸெல்லாம் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ கோல்டு மாதிரியே உங்களுக்கு வேணும் ஆல்டர்னேட்டாக நீங்கள் கோல்டுக்கு பதிலாக வியர் பண்ணால் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இதுவுமே ஒரு ஃபார்மிங் இயரிங்னா இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா plus shipping cost. Two fifty rupees plus shipping. One gram gold model இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two fifty rupees plus shipping. நான் வந்து லென்த்து வீடியோ போடலைனாலும் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நிறைய விஷயங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதில் வந்து நான் அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து கூட நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்ன ஒரே ஒரு இது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ ஸ்டாஃப் வந்து ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு ஆளுக்காக ரிப்ளை பண்ணுவாங்களா, ஸோ அதனால கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஆப்பில் புக் பண்ணுறோம், எப்படி ட்ராக்கிங் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த டவுட்ஸ்க்கு எல்லாமே எப்படின்னா அஸ் யூஷுவல் நீங்கள் ஆப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம், எல்லாமே அதில் ப்ராசஸ் ஆயிரும். ட்ராக்கிங் நம்பர் எப்போவுமே நாங்கள் மேனுவலாக தான் கொடுப்போம். ஓகேவா? நான் வந்து மேனுவலாக ட்ராக்கிங் கொடுக்குறதுக்குனே ஒரு பர்சன் இருக்காங்க. அவங்க வந்து மேனுவலாக அந்த அட்ரஸில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் இருந்துச்சுன்னா அந்த வாட்ஸ்அப்பில் ட்ராக்கிங் நம்பர்னு சொல்லிட்டு உங்களோட நம்பர் அந்த பாக்ஸோடு இருக்கும்ல, அந்த கவரோடு இருக்கும். எஸ்டி கொரியர் இல்லை ஃப்ரான்ச் எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்கும். அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. கீழே வந்து நாலு நாளைக்குள்ளே வரல அப்படின்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கரே அனுப்புவாங்க. அப்போ அந்த ஃபோர் டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகலைன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது யார் உங்களோட கொரியர் எடுத்துகிட்டு வருவா, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் யார்கிட்ட கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ ட்ராக்கிங் பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக அது போயிட்டுருக்கு. ஓகேவா? இது வரைக்கும் வந்து அந்த ட்ராக்கிங் இஷ்யூ உடனே உடனே ஷார்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒன் மந்த் டூ மந்த்ஸ் ஆச்சுன்னு சொல்கிறவங்க கூட என்ன இஷ்யூன்னு பார்த்துட்டு உடனே ரீஃபண்ட் பண்ணிடுவோம். எங்களுக்கு வந்து இந்த கொரியர் சைட்லேருந்து அதை ஷார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ட்ராக்கிங் பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். அதே மாதிரி டெலிவரி டைம் அஸ் யூஷுவல் தான், five to eight working days. இந்த எட்டு நாளைக்குள்ள உங்களுக்கு ரெண்டு நாளைக்குள்ளே கூட வரலாம், மூணு நாளைக்குள்ளே வரலாம், இல்லை ஒரே நாளில் கூட வரலாம். ஓகேவா? ஸோ எங்களோட டைம் வந்து இந்த ஃபைவ் டு எயிட் டேஸ். இந்த எயிட் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? ரிசீவ் ஆகலை அப்படின்னா உங்கள் ஆர்டரே நோட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் கேளுங்க. ஒரு சில ஐட்டங்கள் மட்டும் சம்டைம்ஸ் மேக் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். அந்த ஐம்பொன் செயின்லாம் பதினஞ்சு நாள் ஆகும். அதெல்லாம் சொல்லி தான் நாங்கள் ஆர்டர் எடுப்போம்.
அதே மாதிரி இந்த அடுக்கு ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு சொல்லி ஆர்டர் எடுத்தோம்னா அந்த பாக்ஸ் மட்டும் தான் இப்போ இங்கே இருக்குது. இந்த த்ரீ லேயர் ஷார்ட் செயின் நிறைய பேர் புக் பண்ணியிருந்தாங்க, அது எல்லாமே இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிட்டு அது ஒரு ஆறு ஏழு நாள் ஆயிடுச்சு. ஓகேவா, அவ்வளோதான். ஸோ மற்றபடி எந்த ஒரு பெண்டிங் பாக்ஸுமே இங்கே கிடையாது. உடனே உடனே உங்களோட ஆர்டர் டிஸ்பேச் ஆகிடும். உங்களுக்கு வந்து அஞ்சு நாளைக்குள்ள வரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. கேட்டால் மட்டும்தான் அந்த உங்கள் ஆர்டர் மூவ் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியும். ஓகேவா, பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோல்டு லுக்கு இயரிங் இது. எக்ஸாக்டாக ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நேற்று நைட் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். செம்ம ரெஸ்பான்ஸ் இந்த வீடியோக்கு. ஸோ நிறைய பேர் இந்த இயரிங் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் அதே மாதிரி புக்கிங்கும் பண்ணியிருந்தாங்க. Two ninety nine rupees plus shipping. Back side திருகாணி பேட்டர்ன்லேயே ஒரு இயரிங் அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது ஃபார்மிங்கில் இந்த chain eight ninety nine rupees plus shipping. One gram மாடலில் இந்த கட்டிங் எல்லாமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் கோல்டு மாதிரி நைன் ஒன் சிக்ஸ் மாதிரியே கட்டிங் எல்லாமே இருக்கும். Eight ninety nine rupees plus shipping. Twenty four inches செயினோட length பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சஸ். ஓகேவா, ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Eight ninety nine rupees plus shipping cost. Next வந்து இந்த டாலர் செயின். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் போட்டிருக்கேன். ஸோ டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வரும். டெய்லி யூஸ்க்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து seven ninety nine rupees plus shipping cost வரும். ஸோ டே செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து five ninety nine rupees plus shipping இந்த முகப்பு செயின். ஸோ டைமண்ட் லுக்கில் இருக்குது இந்த முகப்பு செயின். இதுவுமே நம்மக்கிட்ட எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறதா. ஒரு சில ஐட்டங்கள்லாம் பார்த்தா எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்க கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இது வந்து five ninety nine rupees plus shipping. Rate வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. Twenty four inches தாலி கொடுக்குற பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ மாடல் முகப்பு செயின் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. செயின் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் செயின் கொடுத்துருப்பாங்க. Four ninety nine rupees plus shipping. இப்போ இப்போ காட்டின ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே நீங்கள் வந்து எங்களோட ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். வெப்சைட்டில் புக் பண்ணாலும் இந்த ஆஃபர் உண்டு. வெப்சைட் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ யாருமே வெப்சைட்டில் இப்போதைக்கு புக் பண்ண வேணாம், உங்களுக்கு ஷோவே ஆகாது வெப்சைட்டு. ஸோ மற்றபடி இது எல்லாமே நீங்கள் ஆப் Rakshitha Collections ஆப் வந்து ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதில் டவுன்லோட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா நார்மலாகவே ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிங்கன்னா ரெகுலர் ரேட் வரும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. ஒரு பீஸோட ரேட் இதில் மூணு டிசைன் காட்டியிருக்கேன். ஓகேவா? So four ninety nine rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எனி இஷ்யூ வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக ஷார்ட் அவுட் பண்ணுவாங்க. இந்த நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இத்தனை பேர் இருக்காங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு, ஒருவேளை நம்ம தான் வந்து ப்ராப்பராக அவங்களுக்கு கவனிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகுது. பட் என்னோட ஸ்டாஃப் வந்து அவ்வளோ ப்ராப்பராக தான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அது என் பார்வைக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுது. ஓகேவா? ஏன்னா எல்லா எல்லாராலையும் ஒரு எல்லா வேலையையும் வந்து ஒரே ஆள் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நாங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து பிரித்து பார்க்கும்போது என் பார்வைக்கு ஏதாவது ரொம்ப இஷ்யூ மட்டும்தான் வரும். ஸோ அதை நான் பேசும்போது அந்த கஸ்டமருக்கும் தெரிஞ்சிடும், ஓகே இவங்களுக்கு இப்போ தான் தெரியுது போல் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உடனே வந்து அதுக்கு என்ன நான் சொல்யூஷன் கொடுக்கணுமோ அதையும் நான் கொடுத்துருவேன். ஸோ என் பார்வைக்கு வராதப்போ தான் அந்த இஷ்யூங்கிறது ஒரு பெரிய விஷயமா மாறுது. பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் எல்லாத்தையுமே ஷார்ட் அவுட் பண்ணணும்னு தான் நினைப்பேன். சும்மா வந்து இந்த பொருளை காட்டிட்டு இதை விற்று இதில் டேமேஜ் இருந்தால் அதை வாங்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேரக்டர்லாம் நான் கிடையாது. எங்களோட ஒரே இது என்ன அப்படின்னா பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக இருக்கணும்.
யாருமே இல்லைனாலும் நீங்கள் ஒரு ஃப்ரண்ட் கேமராவில் பார்சல் ஓப்பனிங் வீடியோ கொடுத்துருங்க. ஏன்னா டிஸ்பேச் பண்ணுறது வேறு ஆள், பேக்கிங் பண்ணுறது வேறு ஆள், அப்படி ரெண்டு மூணு கை மாறி உங்களுக்கு வரும்போது யாருமே நான் ஸ்டாஃப் போய் நீங்கள் தான் தப்பு பண்ணீங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் என்கிட்ட ப்ராப்பராக வீடியோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்கே தப்பு நடந்துச்சுங்கிறத நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கான பெட்டர் சொல்யூஷன் நான் கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ எங்களை நம்புங்க, எங்கள் பேஜை பாருங்கள், எங்களோட கஸ்டமரோட கமெண்ட் எல்லாமே பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த அவசர அவசரமாக இன்றைக்கி ஆர்டர் பண்ணிவிட்டு எனக்கு இன்றைக்கே அனுப்புங்க, இன்றைக்கே அனுப்புங்க, எனக்கு நாளைக்கு என் கையில் கிடைக்கணும், அந்த மாதிரி அவசர அவசரமான ஆர்டரே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து இன்றைக்கி பே இன்றைக்கி புக் பண்ணுறது எல்லாமே இன்றைக்கி டிஸ்பேச் ஆகும், நாளைக்கு தான் கொரியருக்கு போகும். ஓகேவா? ஸோ அதுதான் நார்மலாகவே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது, அதே மாதிரி தான். ஸோ எங்களோட டைம் வந்து five to eight working days கண்டிப்பாக அந்த டைம்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? ரிசீவ் ஆகலை அப்படின்னா எங்களுக்கு பார்வைக்கு உங்களோட ஆர்டரே வரலன்னு அர்த்தம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய இஷ்யூஸ் இப்போ என்னென்னா திடீர்னு சேட் எல்லாமே காணாமல் போயிடுது, நம்ம ஓப்பன் பண்ணிட்டு இருக்கும்போது சேட் அழிஞ்சு போயிடுது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் எடுக்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரோம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, எங்களோட சைடும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக ஷார்ட் அவுட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த டூ லைன் மாடல் வந்து ஸ்டாக் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் ஏன் இந்த இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிஸ்னஸ் க்ரோ ஆக ஆக கண்டிப்பாக அதில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். பட் அதை நான் ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே தயாராக இருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். ஓகேவா? அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கணுங்கிறத நினச்சி தான் நான் வந்து ஆப்புங்கிறதே க்ரியேட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு செக்கிங்கே பண்ணிகிட்டு இருந்தோம். ஏதாவது எரர் வருதா, பக்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சிம்பிளாக நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. ஒரு தடவை நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃப்யூச்சர் எல்லாமே ஆப்பு, வெப்சைட் அந்த மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணுறதுங்கிறது என்றைக்குமே ரிஸ்க்கான விஷயம் தான். ஏன்னா என் ஃபோனில் இருக்க டேட்டா அழிஞ்சாலும் எல்லாமே போயிடும், உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டா அழிஞ்சாலும் எல்லாமே போயிடும். ஸோ அதுக்கு அதுக்கு தான் நான் வந்து ஆப்பில் புக் பண்ணுங்கன்னு மோஸ்ட்லி வந்து எல்லாருக்கிட்டையுமே இப்போ சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஸோ இந்த இந்த டூ லைன் மாடல் வந்துருச்சு. இதில் வந்து சிங்கிள் லைன், த்ரீ லைன் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. ஓகேவா? வந்து இந்த வேல் மயில் ரிங்கு, ஸோ இதுவுமே ஸ்டாக் வந்திருக்கு. நூற்றி இருபது ரூபா plus shipping, one twenty rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சைஸ் வந்து ரேண்டமாக வரும். எனி டூன்னு சொல்கிறீங்க, எப்படி வரும் அப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சைஸ் வந்து ரேண்டமாக தான் வரும். ஏதாவது ஒரு ஃபிங்கருக்கு நீங்கள் ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி இருபது ரூபா plus shipping cost. Two line three லைனில் இன்னொரு டிசைன் வந்திருக்கு. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயினாக இருக்கும். இது வந்து two ninety nine rupees plus shipping. Two ninety two layer two layer வந்து two ninety nine rupees plus shipping வரும். த்ரீ லேயர் வந்து three ninety nine rupees plus shipping வரும். இது வந்து புது மாடலு. ஸோ இதுவுமே நான் வீடியோ போட்டுட்டேன், ஷார்ட் வீடியோ, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லென்த் வீடியோவில் இப்போ தான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? அதுலேயே three three layer three ninety nine rupees plus shipping. So அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோவை என் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது, நம்ம இன்னும் ஷோ பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அது வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ, ரீல்ஸ் எல்லாமே பாருங்கள். அதில் புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அகைன் நம்மளோட ஆப் டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் five hundred five thousand something customers download பண்ணியிருக்காங்க. மார்னிங் கூட நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டிருந்தேன்.
ஸோ நீங்களும் டவுன்லோட் பண்ணி அதில் கலெக்ஷன்ஸ் பார்த்து புக் பண்ணுங்கள், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் நான் வந்து இப்படி கண்டினியூவாக பேசினதை எனக்காக கேட்ட என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னோட thank you, ரொம்ப ரொம்ப thank you. உங்களால் தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். So thank you so much. இன்னும் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. So thank you friends, thanks for வாட்சிங். Keep supporting. Thank you so much.